ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குட்டி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்கு வந்து தேவையான திங்ஸ் வந்து வாங்கணும் கொஞ்சம். அது வந்து நம்ம என்னென்ன வாங்குறோம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அங்கே வந்தால் ஒரே இதாக இருக்கும், வெயில் அடிக்கும். நீ வெயிலில் நிற்கணும். நான் பார்த்து எடுத்துகிட்டு வரேன்.
என்ன வாங்கணும் இங்க?
இங்கே வந்து 2 பெட்ஷீட் எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். பெட்ஷீட் தாங்க வேணும்.
பெட்ஷீட் போத்துக்கிற மாதிரி மேடம்.
ஆமாங்க.
போத்துக்கிற மாதிரி பெட்ஷீட்.
சாண்டல் கலர் 1 மீட்ரு கொடுறேன். ஓகே, 1 மீட்ரு கொடுங்க. அது வேண்டாம், இதுலேயே.
பெட்ஷீட்டுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும்.
சரிங்க,
பணம் இங்கே கட்டிடணும்.
கொஞ்சம் தள்ளிக்கங்க சார்.
Okay, thanks.
ம் சரி
இல்லை பில்லு எல்லாம்.
சரி
எப்போ வேணும்னா இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும்ல.
சரி, இரு நான் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்க.
ஓய், ஐயே சிக்கனா வாங்கியாச்சு வாங்கியாச்சு. லோக்கிக்கு சிக்கன் வாங்கிட்டு வரேன்.
ம்.
ஹாய் லோக்கி, பார்த்து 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 பார்த்து.
ஐயோ,
சரி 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 சரி.
சரி சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஐயோ ஐயோ,
இடிச்சுக்க போகிறோம், அடிச்சுக்க போகிறோம்.
ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் இப்படி பண்ணுறியே. இந்த அம்மா தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
அவரும் தண்ணி குடிக்கிறார்.
நீ குடிக்கல? உனக்குமா தாகம் வந்துருச்சு? ஏய், நாங்கள் தான் வெளியே போயிட்டு வந்தோம், உனக்கு என்ன தாகம் வந்துருச்சா? வீட்டுக்குள்ள தானே இருந்த? டேய், நம்ம கடைக்கு கிளம்பி போனோம் இல்லையா, கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் வீட்டுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு போனோம் இல்லையா. நம்ம வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்து நான் காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேங்க. காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்து காய்கறி வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் இல்லை. எனக்கும் என் பொண்ணுக்கும் வீட்டில் வந்து நைட்டில் குளிர் டைம் வந்துருச்சு இல்லையா, மழை டைமு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் இல்லை, ஒரே குளிர், நைட்டெல்லாம் குளிரெல்லாம் என்னால் படுக்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கும் என் பொண்ணுக்கும் 2 பெட்ஷீட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். லோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதாங்க வாங்கிட்டு வர்றதுக்காக போனேன். இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. ஆனால் இதுக்கே பார்த்தீங்கன்னா நான் வரும்போது மணி 12 ஆயிடுச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கே 12 ஆயிடுச்சு. சமைக்கணும் இனிமே தான் பாருங்கள், இனிமே தான் போயிட்டு சமைக்கணும். சிம்பிளாக ஏதாவது ஒரு சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு இனிமேல் தான் சமைக்கணும். இது என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பெட்ஷீட் வாங்கினேன்னா அது வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒரு பெட்ஷீட் தான். இது பார்த்தீங்கன்னா அங்கங்கே போயிட்டு வர்றதுனால கடை கடைக்காக போயிட்டு இந்த பேக்கை தூக்கிட்டு வந்தேன், அதனால கசங்கியே போயிடுச்சு. ப்ளவுஸோட லைனிங் வந்து 1 மீட்ரு வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்காக பெட்ஷீட்டு, இந்த பெட்ஷீட்டு தாங்க வாங்கினேன். அவ்வளோதான். இதெல்லாம் அப்படியே அப்படியே காமிச்சிடுறேங்க, டைம் ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லாமல் அவர் சாப்பிடவே மாட்டார். இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு கடைசியாக போயிட்டு சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கிக்காக தான் நான் வாங்குறது. அந்த சிக்கனை வந்து ஒரு 2-3 நாளைக்கு நான் வச்சுப்பேன். அவருக்கும் சிக்கன் வாங்கியாச்சு. சிக்கன் வாங்குற வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான், இது வந்து முட்டை பாருங்க, பசங்களுக்கு வந்து சாக்லேட்டு, அப்புறம் பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சர்க்கரை இந்த மாதிரி. ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து சொல்லிட்டா ஃபோன் பண்ணி வெளியே போனாங்க, அம்மா வரும்போது பால் வாங்கிட்டு வந்துருமா கண்டிப்பாக, அப்புறமா நீ போக மாட்டே, லேட் பண்ணுவ, 5 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. 2 பால் கையோடயே வாங்கி. அவ்வளோதாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் தான் வாங்குறதுக்காக போனேன். இனிமேல் சமைக்கிற வேலை இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.